வாஸ்துல வந்து அடிக்கணக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல.
சரிங்க.
11 அடி தான் சிறப்பு, 10 அடி தான் சிறப்பு, 16 அடி தான் சிறப்பு, 21 அடி தான் சிறப்பு, 22 அடி சிறப்பு அப்படிங்கறது வந்து நம்ம இப்ப வந்து பிரிட்டிஷ் காலம் வந்த பின்னாடி தான் இந்த அடிக்கணக்கை நாம் சொல்றோம்.
சரி சரி சரி.
ஆனா இந்த அடிக்கணக்கு முக்கியமே அல்ல. ஆனா சொல்லுவாங்க சிலையை வந்து வீட்டுக்குள்ள வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இது வந்து இந்த சிலை வந்து கோயில்ல வைக்கிற சிலைகள் வேற, அதனுடைய பிரதிஷ்டை பண்ற முறையெல்லாம் வேற. இதை வந்து மானசீகமா நம்ம வந்து வீட்டுல வச்சு வழிபடுற மாதிரியான ஒரு அமைப்புல தான் இதை நம்ம செஞ்சிருக்கிறோம். இது நல்ல முன்னோர்களை எல்லாம் கேட்டு இந்த சிலை வடிக்கிறவங்க ஸ்தபதிகளை எல்லாம் கேட்டுதான் நம்ம இதை அமைச்சிருக்கிறோம். இது தொட்டிக்கட்டு. இது நடுவுல வந்து சூரியன் தெரியும், சந்திரன் தெரியும், அதே மாதிரி மழை நீர் வரும். இது இந்த 4 டிராப்ஸ் வழியா இந்த குழாயிலிருந்து மழை நீர் வந்து இந்த தொட்டிக்கிலிருந்து வெளியே போகும். இதுல மத்தியஸ்தானம், அதாவது பிரம்மஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த பிரம்மஸ்தானத்துல சரஸ்வதியினுடைய அம்பாளினுடைய நம்ம சிலையை அமைச்சிருக்கிறோம். இது தினம் வந்து நம்ம மானசீகமா தினம் வந்து இதைய சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறோம். 24 வருஷம் இருந்த வாஸ்துல இருந்த அனுபவத்தை வச்சு ஒரு சிறப்பான வீடு அமைக்கணும் அப்படிங்கிறக்கூடிய என்னுடைய எண்ணத்தின் சிந்தனைகளை எல்லாம் ஆழமா வச்சு வச்சு இந்த வீட்டை வந்து வாஸ்து காமிச்சிருக்கிறோம். இந்த வீடு வந்து ஒரு தொட்டிக்கட்டு வீடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழமைக்கு பழமை புதுமைக்கு புதுமை அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப ஒரு அழகான வீட்டுக்கு வந்திருக்கோம். நிறைய வாஸ்துக்கள் வந்து இந்த வீட்டுல இருக்கு. இந்த வீட்டுல தூண்களும் சரி, இந்த வீட்டிலுடைய அவ்வளவு பொருட்களுமே அதிகமான சிமெண்டை வச்சு யூஸ் பண்ணாம செஞ்சிருக்காங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாஸ்து நிபுணர், அது இல்லாம ஒரு பாரம்பரிய வைத்தியர் கூட. இந்த வீட்டினுடைய என்ட்ரன்ஸுங்க பாருங்க, ஒரு ஓடு போட்ட அழகான வீடு தான். இப்ப நான் வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்கேன். வாங்க வீட்டுக்குள்ள போயிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமம், பொள்ளாச்சிக்கு பக்கத்துல ஒரு அழகான கிராமம். பாருங்க, சுத்தி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. எனக்கு பின்னாடி ஒரு கோவில் இருக்கு. ரொம்ப ஒரு அழகான கிராமம். வாங்க உள்ள போலாம். உங்களுக்கு வந்து இதுல நிறைய டிப்ஸ் இருக்கும். அதாவது நம்ம வந்து புதுசா வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு எப்படி எல்லாம் வைக்கலாம் அப்படிங்கிறதும், இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழமையான வீடு அப்படின்னு சொல்லியிருந்து இந்த பழமையான வீட்டுல என்னெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிருக்காங்க, எந்த மாதிரி பொருட்கள் யூஸ் பண்ணிருக்காங்க. இது சிமெண்ட் பொருட்கள் அதிகமா இல்லை. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான மரங்கள் மற்றும் மண்ணு, ஓடு, அதாவது செம்மண் இருக்கு பாருங்க, செம்மண்ணு. அது இல்லாம இதை கேரளா கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வெட்டுக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாறை மாதிரி இருக்கும், சிகப்பு கலர்ல. அந்த கல்லெல்லாம் வச்சுதான் வந்து இவங்க வீடு கட்டியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ள வந்துட்டோம். வீட்டினுடைய முன்னாடி வாசலுங்க, இது சிட் அவுட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பழமையானது.
பழமையான ஸ்டைல்ல தான் கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா சோளம் வச்சிருக்காங்க. அப்புறம் கம்பு இதெல்லாம் முளைச்சி வந்திருக்கு. அது இல்லாம நிறைய மருந்து செடிகளும் வீட்டு முன்னாடியே இருக்குங்க. இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பூச்செடிகள் இருக்கு, அவரைக்காய் இருக்கு, பப்பாளி இருக்கு, எல்லா செடிகளுமே வச்சிருக்காங்க. நிறைய மருத்துவ குணம் வாய்ந்த செடிகளும் நிறைய இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஐயா கிட்ட நான் அவரோட வீட்டை வந்து சுத்தி காட்டுவாரு. வீட்டுல வந்து வாஸ்துபடி எப்படி எல்லாம் இருக்கு அப்படிங்கிறதும், என்னெல்லாம் தூண் செஞ்சிருக்காங்க, எப்படி அதாவது வீடு என்னத்துல கட்டியிருக்காங்க அப்படிங்கிறதும், இந்த வீடு வந்து பழமைக்கு பழமை புதுமைக்கு புதுமை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் கட்டியிருக்காங்க. அதிகமா வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணாம எல்லாமே வந்து அந்த இயற்கையான பொருட்களை வச்சுதான் அந்த வீடு கட்டியிருக்காங்க. வாங்க நம்ம வீட்டை பார்த்துடலாம்.
வணக்கம். இந்த வீடு வந்து நான் ஒரு 24 வருஷம் வாஸ்துல இருந்த அனுபவத்தை வச்சு ஒரு சிறப்பான வீடு அமைக்கணும் அப்படிங்கிறக்கூடிய என்னுடைய எண்ணத்தின் சிந்தனைகளை எல்லாம் ஆழமா வச்சு வச்சு இந்த வீட்டை வந்து வாஸ்து காமிச்சிருக்கிறோம். இந்த வீடு வந்து ஒரு தொட்டிக்கட்டு வீடு. நடுவுல வந்து மழை நீர், அதே மாதிரி சூரியன் சந்திரன் இதையெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இந்த வீட்டை விட்டு முன்னாடி கார் நிறுத்துறதுக்காக இந்த மாதிரி ஒரு கூடம் அமைச்சிருக்கிறோம். இந்த கூடம் வந்து கூம்பு வடிவில் தான் இருக்கும். முன்னாடி கிளிக்கூடு அழகா வச்சிருக்கிறோம். அதே மாதிரி 4 தூண்கள் கொடுத்துருக்குறோம். இந்த 4 தூண்களுக்கு அடுத்து வரக்கூடிய வீடு வந்து தொட்டிக்கட்டு வீடு. அதில் முன்னாடி ஈசானியத்துல வந்து இந்த வீட்டினுடைய மெயின் நிலவு, அதாவது தலைவாசல் வந்து அங்க இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து திண்ணையில வந்து 2 பக்கமும் ஈட்டில தூண்கள். அதே நேரத்துல தலைவாசல் வழியாகவும் நம்ம உள்ள போலாம். இந்த பக்கம் எடுத்துட்டா சமையல் அறைக்கு போற இடம். இந்த வீட்டினுடைய வடக்கு ஈசானியம் குரு ஈசானன் இங்க இருக்கிறார். அதற்கு அதிபதி ஈசானன் குரு. அதே நேரத்துல அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா வீட்டினுடைய மத்திய பகுதி கிழக்கு, இதுக்கு அதிபதி சூரியன், அதுக்கு அதிபதி இந்திரன். இதே மாதிரி வீட்டினுடைய 8 திக்குகளுக்கு உண்டான அதிபதிகளும் அதுக்குண்டான கிரகங்களும் இந்த வீட்டில். சமையல் அறை, இந்த சமையல் அறை வந்து சமையல் அறையிலிருந்து நம்ம திண்ணைக்கு வரலாம். இந்த சமையல் அறையில இது கிழக்கு ஆக்னேயம், தெற்கு ஆக்னேயம். இந்த அக்னி மூலையில தான் நம்ம அடுப்பை அமைச்சுக்கணும். இங்க கீழே வந்து நம்ம அடுப்பு அமைச்சிருக்கிறோம். இந்த அடுப்பு கூட வந்து நம்ம ஈஸியா வந்து அடுப்புனுடைய எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் டாப் உயரமா போட்டு அதுக்கு மேல அடுப்பு வச்சு அதுக்கு மேல சட்டி வச்சிருப்பாங்க. இப்படி நம்ம எவ்விட்டு தொலாவணும். ஆனா இங்க நான் வந்து கட் பண்ணி கீழே போட்டுக்கிறோம். இந்த மாதிரி போடுற போது ஈஸியா நம்ம வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற என்ன சாமான் இருக்குது, தொலாவுறது, இதெல்லாம் நம்ம வந்து ஈஸியா வந்து சமைக்கிறவங்களுக்கு எளிமையா இருக்கும், எளிதா இருக்கும். இப்ப இந்த மூளைக்கு அதிபதி வந்து சுக்கிர பகவான், அக்னி மூளை. அதனால இங்க தீ சம்பந்தப்பட்டது. அதனால இங்க நம்ம சமையல் அறை வச்சிருக்கிறோம். திட்டு கொடுத்துருக்குறோம். இந்த திட்டு மேலதான் நான் உட்கார்ந்து தெற்கு பார்த்து உட்கார்ந்து சாப்பிடுவேன். இங்க டைனிங் டேபிள் எல்லாம் கிடையாது, கீழே உட்கார்ந்து தான் பாரம்பரிய முறையில சாப்பிட்டுக்கணும். அதே மாதிரி இந்த டேப்ல வந்து மழை நீர் மட்டும்தான் வரும்.
இது பஞ்சாயத்து நீர் வர்றதுக்கான டேப். இது கை கழுவுறதுக்கு தான் நம்ம உபயோகப்படுத்துவோம். இது குடிக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கான ஒரு குழாய். அப்ப இந்த சமையலறை வந்து விஸ்தாரமா, அதாவது காற்றோட்டம் உள்ளதா நல்லா அமைச்சிருக்கிறோம். இந்த சமையலறையிலிருந்து வெளியே பார்த்தா ஒரு கோயிலினோட கோபுரம் தெரியும். அது நான் அந்த பக்கம் வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இது சமையலறை. இதுல தேவையான பொருட்களை எல்லாம் நம்ம இப்படி வச்சிருக்கிறோம். இந்த வீட்டினுடைய தெற்கு மத்திய பகுதி, அதுக்கு அதிபதி செவ்வாய் யமதர்மராஜன். அது நம்ம இந்த வீட்டினுடைய, அதாவது வந்து தொட்டிக்கட்டு வீட்டுல 8 திக்கும் பங்கி நம்ம இதை செஞ்சிருக்கிறோம். அப்படி இங்க அப்படியே இதுல வந்தோம் அப்படின்னா இது தொட்டிக்கட்டு. இது நடுவுல வந்து சூரியன் தெரியும், சந்திரன் தெரியும், அதே மாதிரி மழை நீர் வரும். இது இந்த 4 டிராப்ஸ் வழியே இந்த குழாயிலிருந்து மழை நீர் வந்து இந்த தொட்டிக்கிலிருந்து வெளியே போகும். இதுல மத்தியஸ்தானம், அதாவது பிரம்மஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த பிரம்மஸ்தானத்துல சரஸ்வதியினுடைய அம்பாளினுடைய நம்ம சிலையை அமைச்சிருக்கிறோம். இது தினம் வந்து நம்ம மானசீகமா தினம் வந்து இதைய சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனா சொல்லுவாங்க சிலையை வந்து வீட்டுக்குள்ள வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இது வந்து இந்த சிலை வந்து கோயில்ல வைக்கிற சிலைகள் வேற, அதனுடைய பிரதிஷ்டை பண்ற முறையெல்லாம் வேற. இதை வந்து மானசீகமா நம்ம வந்து வீட்டுல வச்சு வழிபடுற மாதிரியான ஒரு அமைப்புல தான் இதை நம்ம செஞ்சிருக்கிறோம். இது நல்ல முன்னோர்களை எல்லாம் கேட்டு, இந்த சிலை வடிக்கிறவங்க ஸ்தபதிகளை எல்லாம் கேட்டுதான் நம்ம இதை அமைச்சிருக்கிறோம். இந்த வீட்டினுடைய கன்னி மூலை இது, அதாவது வந்து இது நிருதி மூலைன்னு சொல்லுவோம். இந்த நிருதி மூலையில தான் நம்ம படுக்கை அறையை அமைச்சிருக்கிறோம். இது படுக்கை அறை. இந்த படுக்கை அறையில தெற்கு கன்னி மூலை, மேற்கு கன்னி மூலை. இதுக்கு அதிபதி ராகு, நைருதி பூதம். அங்கங்க நம்ம அதை அந்த ஞாபகத்தில் நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அங்கங்க இது எல்லாம் நம்ம பேர் போட்டு வச்சிருக்கிறோம். உள்ளுக்குள்ள வரும்போதே நம்மளுக்கு அந்த ஞாபகங்கள் வரும்.
இது வந்து ஆர்சி பில்டிங், ஆர்சி தான்.
இது வந்து மேல வந்து ஆர்சி தான்.
சரி,
அதுக்கு மேல மறுபடியும் பழையபடி ஓடு.
ஓடு போட்டு.
பழைய காலத்து அட்டாளி மாதிரி இந்த ஆர்சி, பழையக்கு பதிலாக ஆர்சி.
சரி சரி
இது மேல நம்ம பொருட்கள் எல்லாம் வச்சுக்கலாம். அதே மாதிரி இது ஒரு லோ ரூஃப்.
சரிங்க.
இதுல வந்து அது உடனுக்குடனே எடுக்கிற பொருட்களை எல்லாம் இந்த லோ ரூஃப் வழியா நம்ம எடுக்கலாம்.
ஓ, இது சரி சரிங்க.
இதுக்கு கீழே தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கழிவறை, குளிக்கிற பாத்ரூம் எல்லாம் இதுக்கு கீழே இருக்கு.
கழிவறை. இந்த கல் வந்து என்ன கல்? இது வந்து
இந்த கல் வந்து மட்கல்னு சொல்றதுங்க.
சரி,
இது வந்து கேரளாவுல தான் வந்து மணப்புரம் என்ன
இந்த இஷ்டிகா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் இல்லைங்களா? அதாவது பாறை மாதிரி இருக்கு, அதை வெட்டி எடுக்கிற கேரளா கல், இஷ்டிகா கல்.
அந்த கேரளா கல்லுல பாறை, அதை வெட்டுக்கல்லுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, வெட்டுக்கல்.
அந்த வெட்டுக்கல்லில் இருக்கக்கூடிய டஸ்ட், அதாவது உடஞ்சு போறதுகளை எல்லாம் வந்து உதிரி பண்ணி கம்ப்ரஸர்ல கொடுத்து இன்டர்லாக் கல்லா கட்டிடுறாங்க.
சரி, ஓ, இது இன்டர்லாக்.
ஒரு கல் வந்து கிட்டத்தட்ட 16 கிலோ, 16 கிலோ.
16 கிலோ வரும்.
இது சுடாத கல்லு தான், ஆனா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே மண்ணை வச்சுதான் ஒட்டி இருக்கிறோம்.
மண்ணை வச்சுதான் ஒட்டி இருக்கிறீங்க. ஓ, சிமெண்ட் எல்லாம் பயன்படுத்தல.
அதே மண்ணை வச்சு சிமெண்ட் இந்த பீடிங் மட்டும்தான்.
ஓ, இந்த பீடிங் மட்டும் சிமெண்ட்ல.
அளவுக்காக வேண்டி மட்டும் இந்த சிமெண்ட்ல செஞ்சிருக்கிறோம்.
சரி சரிங்க. இதெல்லாம் சிமெண்ட் இல்லைங்களா?
அதெல்லாம் சிமெண்ட் சிமெண்ட் அதே ஒன்று சுத்தமான மணல்ல இருந்த சிமெண்ட்.
இதெல்லாம் சிமெண்ட்.
அந்த பழைய காலத்து மரம், அந்த பழைய வீட்டில் இருந்த மரம், பழைய வீட்டில் இருந்த அந்த பழைய மரங்களையே நம்ம எடுத்து தேவையானது இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கிறோம்.
ஓ ஓ, பழைய வீட்டுல சரி, பழைய மரங்கள் உங்க வீட்டுல இருந்த மரம் நம்மளே
புது மரம் அல்ல, பழைய மரங்கள் தான். அவங்கவுங்க வீட்டினோட மரத்தை அவங்க நம்ம வீட்டில் இருக்கிற மரத்தை பழைய மரத்தை நம்மளே உபயோகப்படுத்தலாம்.
நம்மளே உபயோகப்படுத்தலாம். ஓ, இது நீங்க பழைய வீட்டுல இருந்த மரத்தை வந்து நீங்களே.
அடுத்த வீட்டில் எங்க வீட்டிலேயே இருந்த மரத்தை நாங்களே எடுத்து உபயோகப்படுத்தி இருக்கிறோம்.
சரி
அது பூரா அப்படியே பழம் மாதிரி எந்த விதமான இது இல்லாம பார்த்தீங்கன்னா நீட்டா இருக்கு, சந்து விழுகாது, நல்லா இருக்கும்.
சரி சரி.
அது வந்து கன்னி மூலை.
டாய்லெட் பாத்ரூம்,
இது வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய வாயு மூலைக்கு இதுக்கு இடையில வந்து டாய்லெட் பாத்ரூம் ரெண்டெண்ணம் வருது. ஒண்ணு வந்து
அதாவது வடக்குக்கும் தெற்குக்கும் சென்டரா இருக்கிற இல்லைங்களா இடத்துல வந்து நீங்க டாய்லெட் சரி
சென்டர் இடத்துல, ஆமா சென்டர்ல இந்த மாதிரி அமைச்சிருக்கலாம். வடக்குல அந்த கார்னர் வேணாலும் நம்ம அமைக்கலாம்.
அமைக்கலாம். ஓ சரி
இப்போ இது ரெண்டாவது படுக்கை அறை.
சரி
இந்த ரெண்டாவது படுக்கை அறை இதுல வந்து இந்த மாதிரி அதே லோ ரூஃப் இந்த பக்கம் வரைக்கும் இந்த மாதிரி உள்ளுக்குள்ள பாத்ரூம் கொடுத்துருக்குறோம்.
சரி.
இதுல உள்ள வெளிச்சம் இதெல்லாம் வர்றதுக்காக வேண்டி மேல கொண்டுட்டு போய் வெண்டிலேட்டர் இந்த மாதிரி கொடுத்துருக்குறோம்.
ஆஹா, வென்டிலேஷன் மேல
இது பாத்ரூம் மாதிரியே இதுக்குள்ள வந்து வாசமோ தண்ணி வாசமோ எதுவுமே இருக்காது.
சரிங்க. எது இல்ல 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 இல்ல, சுத்தமா இருக்கு.
இப்போ நீங்க உணர்றீங்களா? அதாவது இதுதான் பாத்ரூம். ஆனா அளவா 3.75 அடிதான் இதுல.
அகலம்.
ஆமாங்க, இதுல 8 அடிக்குள்ள இவ்வளவுதான் பாத்ரூம்.
சரி
இதுல நம்மளுக்கு எல்லா வசதியும் இருக்குது.
சரி.
இது போதுமானது. ஒவ்வொருத்தர் என்ன பண்றாங்கன்னா பாத்ரூம் பெருசா கட்டிடுறாங்க.
ஆமா,
வழுக்கி விழுந்தா கீழே விழுங்கணும். இது வழுக்குன்னா டபக்குன்னு செவுத்து பிடிச்சிக்கலாம்.
வச்சுக்கலாம்.
அப்போ வந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம்.
சரி
அதனால வந்து பாத்ரூம்ங்கிறத வந்து அளவாத்தான் இருக்குமே ஒழிய ரொம்ப பெருசா வந்து கட்டக்கூடாது.
சரி
வந்து தேய்க்கிறதுக்காக, அதாவது அயன் பண்றதுக்காக வேண்டி இந்த மாதிரி கட்டடத்திலிருந்து இது 8 இன்ச்சு தான்.
சரி.
இந்த கட்டடத்தை நம்ம 1.5 அடி வெளியே இழுத்து இந்த ஜன்னலை வச்சிருக்கிறோம்.
ஓ
இப்போ நாங்க வந்து கண்ணாடி இந்த மாதிரி பொருட்களை வச்சிருக்கிறோம். ஆனா தேவையான போது இதை எடுத்து போட்டு இதுல ஒரு துணி போட்டு அவசரத்துக்கு துணி தேய்ச்சிக்கலாம்.
ஓ ஓ, துணி
அதுக்காக இந்த அமைப்பை ஏற்படுத்தி டேபிளா யூஸ் பண்ணிக்கலாம்.
டேபிளாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க தரையெல்லாம் வந்து டைல்ஸ் போடல இல்லைங்களா?
ஆமாங்க, டைல்ஸ் கிடையாதுங்க, பூராமே வந்து சிமெண்ட்டு.
சிமெண்ட் தான் போட்டுருக்கீங்க.
ஆமாங்க, ஆக்சைடு ஃப்ளோரிங்னு சொல்லுவாங்க இதைய.
சரி
அந்த மாதிரி செஞ்சிருக்கிறோம். ஏன்னா இது கால் வலி வராது, அதுக்காக சிமெண்ட் கால் வலி வராது.
சரி. சிமெண்ட் போட்டா கால் வலி வராது.
அந்த காலத்துல இருக்கக்கூடிய அரண்மனை பெரிய பெரிய பில்டிங்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆக்சைடு ஃப்ளோரிங் தான் இருக்கும்.
சரி
வாஸ்துல வந்து அடிக்கணக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல.
சரிங்க.
11 அடி தான் சிறப்பு, 10 அடி தான் சிறப்பு, 16 அடி தான் சிறப்பு, 21 அடி தான் சிறப்பு, 22 அடி சிறப்பு அப்படிங்கறது வந்து நம்ம இப்ப வந்து பிரிட்டிஷ் காலம் வந்த பின்னாடி தான் இந்த அடிக்கணக்கை நாம் சொல்றோம்.
சரி சரி சரி
ஆனா இந்த அடிக்கணக்கு முக்கியமே அல்ல.
சரி
ஏன்னா இந்த 200 வருஷம் பிரிட்டிஷ்காரன் வந்த பின்னாடி தான் இந்த அடிக்கணக்கு வச்சிருக்கிறோம்.
சரி
அதுக்கு முன்னாடி தமிழர்கள் வச்சிருந்தது வந்து வாஸ்து பிரகாரம் கோல் கணக்கு, கோல்ல வச்சுதான் இருக்கிறார். அது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா சிலப்பதிகாரத்துல வந்து மணிமேகலையினுடைய ஆடல் அரங்குக்கு வந்து அளவு கொடுத்திருக்கிறார்.
சரி.
அதுக்கு நெல்லளவு எவ்வளவு, முடியினுடைய 12 முடி சேர்ந்தா ஒரு நெல்லளவு, எள்ளளவு, இந்த மாதிரியான அளவு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. அடிக்கணக்கு அப்படிங்கிறது வந்து எந்த விதத்திலையும் பெரிய பாதிப்பை உண்டு பண்ணாது. பாதிப்பை எது உண்டு பண்ணணும்னா இந்த 5 பஞ்சபூதங்களுக்கு எதிராக வந்து நம்ம தலைவாசல் வைக்கிறது, அதே மாதிரி வந்து சமையல் அறை வைக்கிறது, படுக்கை அறை வைக்கிறது, பாத்ரூம் கட்டுறது, கழிவறை அமைக்கிறது, அதே மாதிரி வாட்டர் டேங்க் வந்து போடுறது. இந்த விஷயங்கள்ல நான் அதே மாதிரி வீட்டை சுத்தி வர்ற மாதிரி நம்மளுக்கு இடம் இருக்கணும். அதெல்லாம் இல்லாம இந்த நம்மளோட காம்பவுண்ட் வாலை கட்டுறது, இன்னொருத்தரோட பாத்ரூமோட சேர்ந்து நம்ம வீடு சேர்த்தி கட்டுறது, ஒரு வீட்டையவே குறுக்க செவுரு வச்சு ரெண்டா பங்கி ஒரே வீட்டை ஒருத்தர் அண்ணன் இந்த பக்கம் தம்பி இந்த மாதிரி எல்லாம் பிரிச்சு இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் செய்யற போது வாஸ்து குறையினால ரெண்டு வீட்டுக்காரரும் பாதிப்படும். அப்போ ஒரு வீடுனா ஒரு சட்டை நம்ம எப்படி கழட்டிக்கிறோமோ அதே மாதிரி சுத்தி வரணும். வீட்டினோட தெம்பரத்துல குறைவா இடம் இருக்கணும், மேவரத்துல குறைவா இடம் இருக்கணும், வடவரமும் கிழவரமும் அதிகமான இடம் இருக்கணும். அந்த மாதிரி தான் இந்த வீட்டை நம்ம அமைச்சிருக்கிறோம். அதாவது 1:3 சொல்லுவாங்க. மேற்க ஒரு அடி கொடுத்தா கிழக்கு 3 அடி வீட்டுக்கு கிழக்க இருக்கணும். அதே மாதிரி தெற்க ஒரு அடி கொடுத்தா வடக்க 3 அடி இருக்கணும். இந்த மாதிரி வீட்டை நம்ம சுத்தி வர்ற மாதிரியான சின்ன வீடா இருந்தாலும் அந்த அமைப்போட தான் நம்ம வீட்டை அமைச்சுக்கணும். அது அமைக்காம நீங்க எங்களுக்கு இடம் பத்தாதுங்க அப்படின்னு சொல்லி போட்டு அடுத்தவங்க வீட்டு காம்பவுண்ட் வாலோட சேர்த்து வீட்டை கட்டுறதோ ஒரு வீட்டை ரெண்டா பங்குறதோ எல்லாம் செஞ்சோம்னா அதனால நிறைய பாதிப்புகள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறது அதனாலதான். அதே மாதிரி இந்த ஹாலினுடைய நடிப்பகுதியிலையும் வந்து இதையை நம்ம வெளியே தள்ளி வச்சிருக்கிறோம். இது இந்த அளவுக்கு தான் செவுரு, இதை நம்ம வெளியே வச்சிருக்கிறோம். இது எங்களோட தாத்தா மிகப்பெரிய வைத்தியர், அதில் போட்டிருக்கு சித்த மருத்துவ மாமணி சு அப்பாச்சி அப்படின்னு போட்டு அவர் போட்டிருப்பாங்க. இது எங்க அப்பா, இது எங்க அம்மா, இது என்னுடைய ஆசிரியர் குரு ஆசு மாரிமுத்து ஆசிரியர் அப்படிங்கிறவரு. இவரும் இந்த வீடு கட்டுற போது துணை இருந்திருக்கிறாரு. இங்க நம்ம ஒரு படுக்கை போட்டுக்கலாம், படுத்துக்கலாம், தாராளமா படுத்துக்கலாம்.
சரி, இங்கேயே படுத்துக்கலாம்.
அல்லது 4 பேர் வந்தா இதுல உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி ஊஞ்சல் வச்சிருக்கிறோம். இந்த ஊஞ்சல் உட்காந்துட்டு மழை நீர் பெய்யற போது அது நாலுலயும் அப்படியே ஃபால்ஸ் மாதிரி விழுகு. ரொம்ப அற்புதமா இருக்கு பாக்குறதுக்கு. வீட்டினுடைய தலைவாசல் நேர் எதுக்கால இந்த மாதிரி நம்ம பூஜா வச்சுக்கலாம். ஒரு பூஜை ரூம்ல வந்து அளவான சாமிகளை தான் நம்ம வச்சிருக்கணும். நிறைய சாமிகளை வச்சிருக்க கூடாது. அதுக்காக ரூம் தேவைன்னு இல்லை, எந்த சரியான இடத்துல இந்த மாதிரி வச்சிருக்கலாம். அடுத்தவங்க வந்து இந்த மாதிரி தீட்டுப்பட்டுரு, அது பண்ணிரு, இது பண்ணிரு அப்படிங்கிறத வந்தா ஏற்புடைய சமாச்சாரம் அல்ல. வீட்டுல பெண்கள் இருந்தாச்சுன்னா தீட்டுப்படுறாங்கன்னா உடனே குளிச்சுட்டு அவங்க பாட்டுல அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்கலாம். சாமி போய் எந்த விதத்திலையும் எந்த தீட்டும் அழுக்கு பண்ணாது. அதனால தாராளமா இப்படி வச்சிருக்கலாம். இந்த வீட்டை நீங்க பாத்தீங்கன்னாலே இப்படின்னு உள்ள வந்தாலும் யாரும் வந்து உடனே இது ஒரு கோயில் மாதிரி இருக்குதுங்கிற அந்த எண்ணமே மாறி போயிடும்.
ஒரு பூஜை ரூமுக்குள்ள போய் சாமியை வச்சு அதை அடைச்சி வச்சுட்டீங்க அப்படின்னா சாமி எங்க இருக்குன்னு கூட தெரியாது. ஆனா இந்த மாதிரி இருந்ததுன்னா வீட்டுக்குள்ள நமக்கு சண்டைக்கு வரவங்க கூட வந்தாலும் பார்த்தா இதையெல்லாம் பார்த்தா நம்மளோட சாந்தமாயிருவான். அந்த மாதிரி அமைப்புல தான் நம்ம இதையெல்லாம் அமைச்சு வச்சிருக்கோம். இது ஹாலுங்க. இது அப்படித்தான் மேல போட்டிருக்கிறது வந்து சீலிங் வந்து இந்த பரம்பு பாயினால தயாரிக்கப்பட்டது.
அதான் மூங்கில்ல
மூங்கில தயாரிக்கப்பட்ட ஒரு இதுங்க பேம்பு ஷீட்டுன்னு சொல்லி. இது கேரளாவில் வந்து பேம்பு போர்டுன்னு ஒரு கம்பெனி இருக்குது. காட்டுக்குள்ளையெல்லாம் வீடு கட்டுறதுக்காக இந்த வீடு இந்த சீட்டு தயார் பண்றாங்க. இதனோட கெட்டி 8 mm. இது மேல நம்ம நடந்து உள்ளுக்குள்ள போகலாம் வரலாம். இந்த மாதிரி வீடு ஒரு அழகுபடுத்துக்க அதே நேரத்துல மேல இருந்து ஓட்டுல இருந்து கூடிய வெப்பத்தையும் வந்து அது கீழே கடத்தாது. குளிர்ச்சியா இருக்கிறதுக்காக வேண்டி மேல இருந்து வர வெப்பத்தை தடுக்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி வந்து மேல நம்ம சீலிங் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இது ஒரு புத்தரனுடைய நாங்க வடிவமைச்சிருக்கிறோம். இது நேரம் நம்ம கீழே உட்காந்து தியானம் பண்றோம். அந்த நேர் உட்காந்து தியானம் பண்ற போது நம்மளுக்கு அந்த புத்தரனோட அந்த ஞாபகத்துல நம்மளுடைய சிந்தனையெல்லாம் சிதறி போகாம இருக்கிறதுக்காக வேண்டி இப்படி ஒரு யோசனையெல்லாம் நம்ம இந்த மாதிரி புத்தரோட இது வச்சிருக்கிறோம். இவர் கவிஞர் கவிக்கோ சிப்பி ஐயா சமீபத்துல வந்து பத்மஸ்ரீ விருது வாங்கினவங்க. இவங்க தான் என்னுடைய குரு, எங்களோட குடும்பத்துக்கே குலதெய்வம் மாதிரி இவங்க. இதெல்லாம் வந்து வாஸ்து நிபுணர்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஹீலர் பாஸ்கர் வந்து ஒரு அவார்டு கொடுத்துருக்கிறார். இது அவர் இங்க 3 முறை வந்து ஹீலர் பாஸ்கர் வந்து என்னுடைய பேட்டி எடுத்துட்டு இந்த வீட்டு இதே மாதிரி ஷூட்டிங் எடுத்துட்டு போயிருக்கிறார்.
சரி.
3 முறை இங்க வந்திருக்கிறாரு. வாஸ்து நிபுணர் சமூக சேவகர் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த விஷயங்களை எல்லாம் நான் வந்து இந்த மாதிரி விளக்கி கூடிட்டு இருக்கிறது வந்து என்னோட பெருமையை சொல்லிக்கிறதுக்காக அல்ல. எல்லா மனிதர்களும் வந்து எல்லாரும் இதே மாதிரி வீடு கட்டணுங்கிறது இல்லை. வாஸ்துக்கு சின்ன வீடுகளா இருந்தாலும் கட்டி சந்தோஷமா இருக்கணும், சமுதாயம் சிறப்பா இருக்கணும். கண்டிப்பா வந்து நல்ல வீட்டை கட்டி வாஸ்துக்கு ஒரு ஒவ்வொரு ஒரு வீடு அமைஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பா சமுதாயம் சிறக்கும் அப்படிங்கறது வந்து அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த வீட்டை சுத்தி இடம் வேணும்னு சொல்லி நான் சொன்னேன். அது மாதிரி நம்ம இப்ப இந்த வீட்டை சுத்தி வந்துட்டு இருக்கிறோம். வீட்டினுடைய தெம்பரத்து பகுதி இது. இந்த இதுல நம்ம இடம் இருக்கிறத வச்சு இங்க வந்து 1 அடி 9 இன்ச்சு மட்டும்தான் விட்டுருக்குறோம். இந்த சந்து வழியா நம்ம நடந்து தாராளமா போகலாம். இப்ப நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறோம். மேல இருந்து பூச்சி புழு இதெல்லாம் போகாம இருக்கிறதுக்கு வந்து கூரையினுடைய அடிப்பகுதியை இந்த மாதிரி பேக் பண்ணியிருக்கிறோம். இதுல இந்த ஓரத்துல பாத்தீங்கன்னா தோணி இருக்குது. இந்த தோணி வழியா தான் நம்ம குடிக்கிறதுக்காக வரக்கூடிய தண்ணி மேல கூரையில விழுகிறதெல்லாம் இது வழியா வந்து சேமிச்சு நம்ம இனிமேல் பார்க்கக்கூடிய அந்த ஃபில்டர் டேங்குக்குள்ள போய் ஃபில்டர் ஆகி நம்ம குடிக்கிற பெரிய தொட்டிக்குள்ள போய் சேரும்.
ஓ
இது வந்து சர்வீஸ் ஏரியா. இது ஃபில்டர் டேங்க்குங்க.
சரிங்க.
இது கீழே வந்து 9 இன்ச்சுக்கு வந்து ஹாலோவா இருக்கு. 9 இன்ச்சு வந்து தொட்டி கறி, உடைச்ச வெங்கக்கல், அதுக்கு மேல கூழாங்கல், அதுக்கு மேல சின்ன கல்லுக, கப்பி, மணல் அந்த மாதிரியே இதுக்குள்ள இருக்குது.
சரிங்க. சரி
இதுல வர்ற மேல இது வழியா வர்ற தண்ணி இதுக்குள்ள வந்து
சரிங்க.
மேல இருந்து இந்த பைப் வழியா வருது இல்லைங்களா?
வந்து இதுக்குள்ள வந்து, ஆமாங்க, இந்த பைப் வழியா போய் இதுக்குள்ள ஃபில்டர் ஆகும்.
பைப்ல எல்லா தண்ணியுமே. சரி, இதுக்குள்ள அப்படியே விழுந்துருதா?
இதுக்குள்ள விழுந்து, ஆமாங்க,
சரி சரிங்க, உள்ள விழுந்துரும். இந்த மண்ணுல இருந்து அப்படியே ஃபில்டர் ஆகி
ஃபில்டர் ஆகி கீழே பைப்பு வழியா கீழே டேங்க்குக்கு போயிடும்.
டேங்க் போய்.
இதுல வந்து ஹோல்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
சரி சரி, விழுந்துரும்.
இப்படியே ஃபால்ஸ் மாதிரி விழுகுது. இதுல மேலே இதுல வரும். இங்க ஒரு கேட் வால் கொடுத்துருக்குறோம். இதை அடைச்சிட்டோம்னா தண்ணி உள்ள வரும்.
சரி,
திறந்துட்டோம்னா முதல்ல வர்றதெல்லாம் டஸ்ட் எல்லாம் முதல்ல திறந்து விட்டுருவோம், அது போயிடும்.
அப்ப கீழே.
சுத்தமான தண்ணி வந்த உடனே இந்த கேட் வால் போட்டு இப்படி அடைச்சிட்டோம்னா, இப்படி அடைச்சாச்சுன்னா இதுல இருக்கிற தண்ணி இது வழியா ஃபால்ஸ் மாதிரி விழும்.
சரி, ஓ, இது வந்து இங்கதான்.
விழுந்து டேங்க்கு 13,700 லிட்டர் தண்ணி டைல்ஸ் ஒட்டி இருக்கிறோம்.
சரிங்க, எல்லாம் டைல்ஸ் ஒட்டி இருக்கீங்களா? சரி, இந்த தண்ணி நீங்க வீட்டுக்கு வரும்போது ஃபில்டர் பண்ணி தான் வருமா?
இல்லை, இது ஃபில்டரான தண்ணி, இது முழுசுமே எதுவும் இல்லைங்க, இருக்காது.
ஃபில்டரான தண்ணி. இதுல டஸ்ட் எல்லாம் இருந்தாலும் இல்லைங்க.
ஏன்னா அங்கேயே அதை ஃபில்டர் ஆகித்தான் உள்ள வரும்.
சரி சரி,
அதுக்கு மேலே டஸ்ட் இருந்தாலும் அது கீழே போய் நின்று ஆட்டோமேட்டிக்காக நம்ம தண்ணி எடுத்துக்கலாம் குடிக்கிறதுக்கு.
சமைக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு இல்லைங்களா? சரி, குளிக்கவும் செஞ்சுக்கலாம்.
குளிக்கவும் செஞ்சுக்கலாம். இது பஞ்சாயத்து தொட்டி,
அந்த தண்ணி நீங்க சூடு பண்ணி குடிப்பீங்களா? அப்படியே குடிப்பீங்களா?
இது நாங்கள் சூடு பண்ணி குடிச்சுக்கிறோம்.
சூடு பண்ணி குடிச்சுக்கலாம்.
ஆனால் பச்சையாகவும் குடிச்சுக்கலாம், ஒன்று சூடு பண்ணாமல் குடிக்கலாம் தாராளமாக.
ஓ, சூடு பண்ணி அதை ஆற வச்சு நீங்க குடிச்சுக்குவீங்க.
ஆற வச்சு குடிச்சுக்குவோம். அது செம்பு சட்டியில்.
ஐயா, உங்களுடைய தகவலுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.
நம்முடைய இந்த வாஸ்து சம்பந்தமா நிறைய கேள்விகள் நம்முடைய யூடியூப் நண்பர்கள் கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க இந்த வாஸ்து நன்றி, வணக்கம்.
தாராளமாக பதில் சொல்கிறேன். சரி, வணக்கம்.
வணக்கம், வாழ்க.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்ப நீங்க இந்த வீட்டை பார்த்திருப்பீங்க. ஒரு வாஸ்து முறைப்படி கட்டின இந்த வீடு வந்து எவ்வளவு அழகா இருக்கு அப்படிங்கிறதும், இது வந்து வந்து பழமைக்கு பழமை புதுமைக்கு புதுமை அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த வீடு வந்து நிறைய பழமையான பொருட்களையும் பழைய பொருட்கள், அதாவது இவங்க யூஸ் பண்ண பழைய பொருட்கள், அது இல்லாம மரங்கள் எல்லாம் வச்சு இயற்கையான பொருட்களை வச்சு இந்த வீட்டை அமைச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான வீடு. இந்த வீட்டுக்குள்ள உங்களை கூட்டிட்டு போய் காமிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. மீண்டும் இனி ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, பாய்.